வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, பசங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவ் விட்டுட்டாங்க. எல்லாருமே இந்த வீட்டில் தான் இருக்கிறாங்க. இப்போ பசங்க வந்து என்னென்னா கேக்கு செஞ்சு கேட்டாங்க. உங்களுக்காக இன்றைக்கி வந்து நான் ஒரு சூப்பரான கேக்கு தான் வந்து செய்ய போகிறேன். இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா கர்சின் வந்திருக்கான், தம்பி பையன் இவன், அப்புறம் கனியும் வந்திருக்குது. எல்லாரும் வந்து விளையாண்டுட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்காக தான் இன்றைக்கி நான் வந்து செய்ய போகிறேன். இப்போ வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். செய்வோமா ஹர்ஷனு?
ம்.
ம், ரெடியாக இருக்கான், பார்ப்போம்.
ஐயா.
இந்த கேக்கு செய்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாமே வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ என்னென்ன பொருள்னு வந்து காட்டுறேன். இந்த கப்பால் ஒரு கப்பு வந்து இட்லி மாவு எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த இட்லி மாவு வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே அரைச்சி எட்டு மணி நேரம் வந்து புளிக்க வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். கப்பு வந்து வெல்லம் இடித்து எடுத்து வச்சிருக்கிறேன். தேங்காய் அரை முடி துருவி எடுத்து வச்சிருக்கிறேன். திராட்சை முந்திரி நெய்யிலே வறுத்து எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள். சின்ன கப்பால் ஒரு கப்பு வந்து ரவை எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த ரவை வறுக்காத ரவை தான். ரெண்டு ஸ்பூன் நெய் எடுத்து வச்சுருக்கிறேன். இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள். இப்போ எல்லா பொருளையும் வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கிற இட்லி மாவை சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் வந்து இட்லி மாவு இருந்தாலே போதும். அந்த இட்லி மாவு வச்சே நம்ம நல்லா சாஃப்டான கேக் வந்து ரெடி பண்ணிடலாம். இந்த மாவு கூட எடுத்து வச்சுருக்கிற வெல்லம் வந்து சேர்த்துக்கிறேன். வெல்லம் வந்து நல்லா இடித்து வச்சுருக்கிறேன். இந்த வெல்லத்துக்கு பதிலாக வந்து நம்ம கருப்பட்டி, ஜீனி இந்த மாதிரி எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அது கூட நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற திராட்சை முந்திரி, தேங்காய், ஏலக்காய் தூள். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிட்டோம்னா கேக் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். நெய்.
ரவா.
இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுறலாம். வந்து கரிசினுக்காக தான் வந்து கேக்கு செய்கிறோம். என் கரிசினு பாருங்க, எல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டேன். இப்போ லாஸ்ட்டாக வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிற ரவையை சேர்த்துக்கலாம். ரவையை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
ரவா ரவே கிடையாது, ரவே.
நான் தப்பாக சொல்கிறேன், ரவான்னு சொல்லணும், நான் ரவைன்னு சொல்கிறேன்.
ரவா. ரவா. நீ எனக்கு மட்டும் சொன்னீங்கன்னா தெரியும்.
எல்லா பொருளும் சேர்த்து நல்லா வந்து கலந்துட்டேன். பாருங்க, இந்த அளவுக்கு தான் வந்து இருக்கணும். இப்போ இதை வந்து மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் வந்து அப்படியே இருக்கட்டும்.
ஹாய் காய்ஸ், எங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே வயலில் வயல் இருக்குது. அங்கே வயல்லையே ஆடு மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது, செம்பரி ஆடு.
எவ்வளோ அழகாக மேய்து பாரு கரிசினு.
ம்.
ஏ கொம்பு எத்தனை பெரிய கொம்பை பத்தியா?
ம் அம்மா என்ன நடக்குது இங்க?
நான் கலந்த பாப்பா கேக்கு ஒன்னு ரெண்டு பேரும் நாங்களும் கலக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம் கரிசி என்னன்னா வித்தியாசமா சவுண்டு கொடுத்துட்டு கலக்குறானே, ஆடு ஓட்டுற மாதிரி.
ஒரு ஒரு
கரிசினு செம்மறி ஆடை பார்த்தோன்னே ஆடு ஓட்டுற நினப்பு வந்துட்டா.
வா ஒரு வாட்டி
போதும், கீழே ஊற்றி விட்டுட்டீங்கன்னா கேக்கு கிடைக்காது, பார்த்துக்கோங்க.
நான் நல்லா
கேக்கு வேணுமா வேண்டாமா?
வேணும்.
வேணும்னா இப்போ கம்முன்னு கையெடுங்க. கலந்த மாவையே போட்டு கலந்துக்கிட்டு உட்காந்துருக்காங்க.
கீழே ஊற்றிட்டுனா குண்டால லேசான இதில் ஒட்டிக்கிட்டு இருக்கும்ல, அதை நினச்சி.
அதை வலிச்சு சாப்பிட்டுக்கிட்டு உட்காந்துக்க வேண்டியதான், கேக்கு கிடையாது. ஆமா, ஏன் கேக்கு செஞ்சுக்கிட்டு இப்படியே சாப்பிட்ருங்க, எனக்கு வேலை மிச்சம். பாருங்க, மாவு கலந்து வச்சு ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு தடவை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம எந்த பாத்திரத்தில் வந்து கேக்கு செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்துக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். பாருங்க, இந்த மாதிரி தான் வந்து இருக்கணும். நான் பார்த்தீங்கன்னா இந்த பாத்திரத்தில் தான் வந்து செய்ய போகிறேன். இந்த பாத்திரம் ஓரத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் தடவி வச்சுருக்கிறேன். நம்ம ஆயில் தடவி வச்சுக்கிட்டோம்னா கேக்கு வந்து நல்லா ஒட்டாமல் வரும். அதுக்காக வாழை இலை எடுத்து கட் பண்ணி இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் தடவி வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து இந்த பாத்திரத்தில் வந்து நம்ம வச்சிடலாம் அடியில். இப்போ நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவை வந்து இப்போ இந்த பாத்திரத்தில் நம்ம ஊற்றிக்குவோம். மாவை சேர்த்துட்டு இந்த பாத்திரத்தை வந்து லைட்டாக அப்படி வந்து தட்டி விட்டுறலாம். கேக்கு செய்கிறதுக்கு இட்லி பானையை வந்து அடுப்பில் வச்சு அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். அது உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாண்டு வச்சுருக்கிறேன். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ இதில் வந்து நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவை உள்ளே வச்சிடலாம். நான் இன்றைக்கி வந்து இட்லி பானையில் தான் வந்து கேக்கு செய்ய போகிறேன். உள்ளே வச்சுட்டு இப்போ இதுக்கு ஒரு மூடி வச்சு மூடிடலாம். இப்போ இட்லி பானையை நம்ம மூடி வச்சிடலாம். இட்லி பானையை மூடி வச்சுட்டேன். இப்போ நல்லா வந்து வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா காட்டுறேன்.
வெயிலுக்கு இதமா ஜூ இப்போ ஐஸ் குடிக்கிறோம்.
ஐஸ் குடிக்கிறியாடா?
ஐஸ் குடிக்கிறீங்களா, ஐஸ் சாப்பிட்றீங்களா?
ஐஸ் சாப்பிட்றோம்.
இந்த ஐஸ் பேர் என்ன?
Tea ice Pepsi Pepsi Pepsi.
Tea பைசா. கேக்கு வேக வச்சு ஒரு அரை மணி நேரம் ஆகுது. இப்போ வந்து வெந்துருச்சான்னு திறந்து பார்க்கலாம்.
கம கம
வாசனையாக இருக்குது திறக்கும் போதே. திறந்து பார்ப்போமா கரிசின் எப்படி வந்திருக்குன்னு?
ம்
பிளேட் வந்து சூடாக இருக்கு. வாவ்,
ம், சூப்பராக இருந்திருக்கே.
திராட்சை தலை மேலே இருக்குத்த.
பாருங்க கேக் வந்து எவ்வளோ சூப்பராக உப்பி இருந்திருக்குன்னு. இப்போ வந்து கீழே இறக்கி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் வந்து ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா எடுத்து காட்டுறேன். கேக்கு வந்து வெளில எடுத்து வச்சு ஆறிட்டு இப்போ இதை வந்து நம்ம வேற பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். எங்கள் பிள்ளைங்கெல்லாம் பாருங்க, எல்லாம் கேக்கே வந்து பார்த்துட்டு இருக்காங்க. எல்லாம் ரொம்ப ஆவலாக இருக்காங்க. அதனால நம்ம வந்து சீக்கிரமாக எடுத்து கட் பண்ணி கொடுத்துருவோம். மாற்றுறதுக்கு முன்னாடி இந்த ஓரத்தில் வந்து நம்ம கீறி விட்டுறலாம் கத்தி வச்சு. அப்போ தான் எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். கர்சின், கேக் நல்லா வருமா வராதா?
வரும்.
எடுக்கலாமா?
ம்
எடுக்கலாமா?
அது வெளில இப்படி வந்தது. ஏய் சமயம் வந்துட்டுமா? ஆ வந்துட்டேன், எடுங்க.
இரு இரு, வர்றதுக்குள்ளே சமையல்.
Clapping clap.
பாருங்க, கேக்கை வந்து வேற பிளேட்டுக்கு மாற்றிட்டேன். கேக் வந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்க. செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ சாப்பிட்லாமா கர்சின்? ம், நான் தான் இன்னைக்கு கேக் கட் பண்ணுறேன்.
எல்லாரும் ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க.
Happy birthday to you.
Happy birthday to you.
சரி, இது யாருக்கு பர்த்டே? அவங்க தானே வெட்டணும்.
எனக்கு தான் பர்த்டே.
இல்ல சப்ஸ்கிரைபர்ஸ். அது கடையில வாங்கணும்.
பாருங்க, கேக் வந்து எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு.
கம கமன்னு வாசம் அடிக்கிறது.
ஆமாம், நல்லா வாசனையாகவும் இருக்கு, சூடாகவும் இருக்குடா. வேற சுடுது. இது வந்து சூடான கேக்.
Hot cake.
ம், ஹாட் கேக் ஆம்ல.
கர்சினுக்கு நமக்கு தரலையே அப்படின்னு பார்க்குறான். உனக்கும் உண்டுடா.
அப்பா, இப்பதான் புன்னகை கரிசனுக்கு.
சாப்பிடலாமா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நானும் இப்போ சாப்பிட்றேன் நல்லா.
பர்த்டே கேக் அது பிடிக்கும்.
என்ன கர்சினு
திரும்ப வந்துக்கிட்டே
சிரிப்பு வந்துக்கிட்டே இருக்கான் காலையில்.
ஆமா,
கண்ணோடிக்கு வந்து
கேக் எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு.
செம்மையா இருக்கான் கனிக்கு.
ம், கர்சினுக்கு பேச்சே வரல.
பேப்பெக்.
கனி இப்போ இவ்வளோ நேரமாக வீட்டில் இல்லை, விளாண்டுட்டு இருந்துச்சு. கேக்கு செய்கிறாங்க கனின்னு இப்படியா இருந்துட்டு.
ம், ஆமா. கனி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்க. லீவுக்காக ஊர்லேருந்து வந்திருக்கு. அதனால அவங்க ரெண்டு பேருக்கும் தான் இப்போ வந்து மெயினாக வந்து கேக் செஞ்சுருக்கேன். ம், கேக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. குழந்தைங்க எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருக்கு. எல்லாருமே வந்து விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நம்ம வீட்டில் வந்து எப்போதுமே வந்து இட்லி மாவு இருக்கும். இட்லி மாவு வச்சே வந்து நம்ம பசங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம வந்து கேக் செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பசங்கள்லாம் வந்து லீவ் விட்டு வீட்டில் தான் இருப்பாங்க. அப்போ வந்து இந்த மாதிரி வந்துட்டு நம்ம டெய்லியும் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஒரு ஸ்நாக் வந்து செஞ்சு கொடுத்தோம்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நான் செஞ்ச அந்த கேக் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
லைக் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.